تاکی جی بھارت ماتا کی جی ویلیے پاؤ ویلیے پاؤ ویلیے پاؤ ویلیے پاؤ خواہی ویٹ ویلیے پاؤ خواہی ویٹ ویلیے پاؤ ویلیے پاؤ ویلیے پاؤ ویلیے پاؤ ویلیے پاؤ خواہی ویٹ ویلیے پاؤ خواہی ویٹ ویلیے پاؤ خواہی مٹھا ٹکٹ ہے خواہی مٹھا ٹکٹ ہے

போ வெளிய போல இல்லை வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லை ஓமை உடக்க வேலை இல்லை ஓவை முழக்க வேலை இல்லை ஏழை இல்லை வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லை ஓவை உடக்க வேலை இல்லை ஓவை முழக்க வேலை இல்லை எளிய போ வெளிய போ வெளியே போ வெளியே போ जय जय भारत

கோயம்புத்தூருடைய மெட்ரோ ரயில் திட்டம் கணவர் திட்டம் கோயம்பித்தூருடைய வளர்ச்சி அரசாங்கம் ரிப்போர்ட்னாலும் ஒரு தரமான ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணோம் அது ரிப்போர்ட்டு கூடிய சரியா கொடுக்காம கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக மெட்ரோ ரயில தடுத்து நிறுத்தி இருக்காங்க இது வேணும்னே பண்ணிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்துட்டு ஏதோ மத்திய அரசாங்கம் இதை தடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க ஒரு மெட்ரோ ரயில் ஓடணும்னா குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு மீட்டர் வைடு ரோடு இருந்தாலும் ஒரு எலிவேட்டட் மெட்ரோ ரயில் ஓட முடியும் ஆனா பிக் பசார் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா மொத்த ரோடே வெறும் ஏழு மீட்டர் தான் இருக்கு இந்த ஏழு மீட்டர் ரோட்ல எப்படி அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்துவாங்கன்னு தெரியல ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய நம்மளுடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து இன்னும் அது விரிவாக்கம் பண்ணாமே இருக்காங்க இப்பேற்பட்ட சூழ்நிலையில பிக் பசார் ரோட்லயோ உக்கடத்திலயோ எப்படி இவங்க நிலம் கையகப்படுத்தி இந்த மெட்ரோ ரயிலுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க ஒரு சரியான திட்ட அறிக்கை கொடுக்காம மத்திய அரசு மேல தொடர்ந்து ஒரு ஒரு தவறான ஒரு பெட்டிஷனே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசை கண்டிச்சோம் இன்னைக்கு செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க பாபு சிதம்பரனார் செக்கிழத்து இந்த இடத்த வந்து சுதந்திர போராட்டம் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த வவுசி மைதானம் அந்த சிறைச்சாலை அந்த சிறைச்சாலையில அந்த அவருடைய பேரை மறைக்கணும் பாபு சிதம்பரம் சிதம்பரனார் பிள்ளையினுடைய பேரை மறைக்கணுங்கிறதுக்காக செம்மொழி பூங்கான்னு ஒரு பூங்காவை அமைச்சிருக்காங்க கோவையினுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இந்த தேவையில்லாத இந்த பூங்காக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில கொண்டு வரக்கூடிய தமிழக அரசையும் ஸ்டாலின் அவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கோம் சென்ற வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்திருக்காங்க அவருக்கு கருப்பு கொடி காட்டினது மட்டும் மட்டுமல்லாமல் உருவ பொம்மையை எரித்த எரிப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது ஆனா இன்னைக்கு நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக கைது பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் எடுத்துட்டு இருக்கு இதெல்லாம் வெறும் ஆறு மாச காலம்தான் தான் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆட்சி ஆட்சி மாற்றம் அது கோவையிலிருந்து தொடங்கி இருக்கு இன்னைக்கு இந்த கருப்பு கொடியானது இளைஞரணி சார்பாக கோவையில் காட்டியிருக்கோம் ஸ்டாலின் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் இளைஞரணி சார்பாக கருப்பு முடிவு

OVERHEC Dczywiście Merci GO BACK! ANTH欢 OVERHEC Duffs! โ parece Iya lose! 5号ers in 15 years recently een.ie móaengAAaäکr Grandiax sueen d ואף as案en het muaiken. bu et ind akko ik oenis ak Credit uc om het сюда. faciale bedggeri's ak morphine.inwa moro masu Yeah. Hey.